இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த மகர ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? பொதுவாக சனி பயிற்சிக்கும் மகர ராசிக்கு என்னென்னா உங்கள் ராசி அதிபதியாக அவர் தான். மூன்றாம் இடத்துலேருந்து வக்ரம் பெற்று ரெண்டாம் இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். வக்ரம் பெறும் காலகட்டத்தில் குரு அதிசாரமாக ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறும் நிலை ஏற்படுகிறது அக்டோபர் மாதத்தில். அப்போ இப்போ திடீர்னு சொல்லுவாங்க, என்னங்க திடீர்னு நிச்சயமாகுது, எப்படிங்க பேச்சுவார்த்தை வருது, வரன்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக உங்களுக்கு அப்படியே ஒரு லைஃப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஜெகஜோதியான சில 138 நாளில். ஏன்னா அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இப்போ எப்படி வந்து நிற்கணும்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒன்றா வருது, எதை சூஸ் பண்ணுறது? ஒன்றும் வராமல் இருந்து கெடுத்தது வேறு. அங்கேயும் கூப்பிட்றாங்க, இங்கேயும் கூப்பிட்றாங்க, ஒரே நாள் ரெண்டு மீட்டிங், ஒரே நாள் இங்கேயும் கூப்பிடுவாங்க அங்கேயும் கூப்பிடுவாங்க. இதெல்லாம் பொது தத்துவங்கள். இப்போ தான் உறவு முறைகள்லாம் புதுப்பிக்கும். நிறைய நம்பர் ஆஃப் கிளைண்ட், அது பெண்கள் கஸ்டமர்லாம் இப்போ அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட டீலிங் நல்லாயிருக்கும். மகர ராசிக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் டீலிங் சம்மந்தப்பட்டு இப்போ காலகட்டத்தில் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க, அந்தளவுக்கு வசதியான நல்ல காலகட்டங்கள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த மகர ராசிக்கு செய்யும் யோக பலன்கள் என்ன? பொதுவாக சனி பயிற்சிக்கும் மகர ராசிக்கு என்னென்னா உங்கள் ராசி அதிபதியாக அவர் தான். மூன்றாம் இடத்துலேருந்து வக்ரம் பெற்று ரெண்டாம் இடத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். உங்கள் ராசி அதிபதி ரெண்டாம் அதிபதி ஒரு 138 நாள் ஒரு ஃப்ரீ பாஸ் கொடுத்து வேகமாக செஞ்சுக்கங்க அப்படின்னு மகர ராசி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நிறைய நல்ல பலன்கள் கொடுக்க போகிறார். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துருவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு நான் திருமணத்தை பற்றி பேச போகிறேன். திருமணமாக குருபலனே இல்லையா சார் அப்படின்னு அங்கே தான் சூட்சம் இருக்குது. சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் குரு அதிசாரமாக ஆறாம் இடத்துல இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து உச்சம் பெறும் நிலை ஏற்படுகிறது அக்டோபர் மாதத்தில். அப்போ இப்போ திடீர்னு சொல்லுவாங்க, என்னங்க திடீர்னு நிச்சயமாகுது, எப்படிங்க பேச்சுவார்த்தை வருது, வரன்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக இருக்கும். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், வரன்கள் அமைகிற காலகட்டங்கள் இப்போ ஒரு நல்லபடியாக இருக்குது. ஒரு சிலருக்கு உறவிலே சொந்த பந்தம் அதிலே பார்க்குற மாதிரி இருக்கும் சார், அதிலே திருப்பி வருது, ஆல்ரெடி பார்த்த வரனே வர மாதிரி இதெல்லாம் நடக்கும். இன்னொரு சூட்சமம் இதில் என்னென்னா, திருமணம் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி ஒரு முடிவானது, அது வேணுமா வேண்டாமா கொஞ்சம் இழுபறி நடந்தது இடையில, அதுவும் கன்ஃபார்ம் ஆகி திருமணம் நடக்கிற மாதிரி இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு உறுதி கொடுக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. இதோட காலகட்டம் டிசம்பர் வரைக்கும் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு நிச்சயமாக அது.
இந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சம் பார்க்கணும். பொதுவாக மகர ராசிக்கு ஆவணி மாதத்தில் நல்ல நிகழ்வுகள் அவ்வளோ செட் ஆகாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஜாதக ரீதியாக மற்ற அம்சங்கள்லாம் பார்த்துட்டு தான் நம்ம குறிக்கணும். பொதுவாக நம்ம மகர ராசிக்கு ஆவணி மாதம் எந்த நிகழ்வும் கொடுக்கறதில்ல. அப்போ மற்ற மாதங்கள் பார்க்க வேண்டிய வரைக்கும் இந்த மைண்டில் வச்சுக்கோங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போதுங்க நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள், அப்புறம் அந்யூன்யம் எப்படி இருக்குது. ஏன்னா எல்லா காலகட்டத்தில் பாருங்கள், எல்லோரும் வேலைக்கு போகணும், ஆண் பெண் இருவருக்கும் வேலைக்கு போகணும். அப்போ ஆறாம் இடத்தை தெரிஞ்சோ தெரியாமல் ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆறாம் இடம் தான் வேலை. அது திருமணம் என்ற பந்தத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. இந்த காலத்தை பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, அது ஒன்று. இன்னொன்று, பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் மெயின்டெனன்ஸாக இருந்திருக்கும். இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம், இது தவறு இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்போது ஜாதக பொருத்தம் பார்க்குற மெத்தடு லைட்டாக மாறி இருக்குது. அந்யூன்யம் இருக்கா, சண்டை சச்சரவு வருதா, ஈகோ கிளாஷஸ் கம்மியாக இருக்கா, அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரியாக போகுமா. இப்போ டைவர்ஸோட எண்ணிக்கை இப்போ ஜாஸ்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வெளிநாட்டில் சொல்லுவோம் ஏன் எவ்வளோ இருக்கும், அங்கே ரெண்டு பேரும் வேலைக்கு போகும்பொழுது ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணாங்க. இப்போ ஜாதகம் பொருத்தமே கொஞ்சம் முறைகள் மாறி இருக்குங்கிறது தான் விஷயம். கவனித்து பார்க்கணும். கோயிலில் கல்யாணமாக, மண்டபத்தில் வைக்கிறதா, அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியது இருக்குது. ரைட். அடுத்து உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், கமிஷன் வகை பணங்கள், இந்த மாதிரி வர வேண்டிய பணங்கள் நிறைய உண்டு. வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்டது, சிறு சேமிப்பு சம்மந்தப்பட்ட, இப்போ சீட்டு போட்டதெல்லாம் பணம் எடுக்கிறேன்பாங்க, அதான் ஆர்டி பணத்தை எடுக்கிறேங்கிற இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டதில் ஆக மொத்தம் பண வருவாய் வருகிற காலகட்டங்கள். கொடுத்த பணங்கள்லாம் கேட்டு வாங்கிக்கோங்க. உங்கள் நீங்கள் கொடுத்தவங்கள்ட்ட பணம் இருக்குது, அதை விடுங்க. நீங்கள் கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம் இருக்கு இல்லையா? கடன் அடைக்க முடியுமா? கடன் சம்மந்தப்பட்டது கடன் அடைக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. கடன்லேருந்து குறைக்க வேண்டிய கால சூழ்நிலை, கையிருப்பு பணம் அதிகரிக்கிற காலகட்டம். இதில் இன்னொரு ஒரு சிலர் மட்டும் இந்த வீடு, காரு இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் லோன் ப்ராசஸ் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த வீடு சம்மந்தப்பட்ட பாதியில் நின்னது ஒரு சிலருக்கு. வண்டியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அது வாங்குறாங்களா இல்லையோ, வண்டியை பார்க்கறது, காரை பற்றி விசாரிக்கிறது, பைக்கை பற்றி விசாரிக்கிறது, மோட்டார் வாகனங்கள். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட வாங்கக்கூடிய அம்சம் வந்திருக்குங்க. அது முயற்சி பண்ணலாம். பட் மற்ற அம்சம் ஜாதக ரீதியாக மற்ற கிரகங்களோட அம்சம் பார்த்துட்டு பார்த்துட்டு பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். இப்போ வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது சூப்பர். மாணவர்களுக்கு தான் சொல்லணும். மாணவர்களுக்கு இப்போ தான் ஒரு தெளிவு பிறக்குது. கொஞ்சம் ஒரு 4-5 மாதமாக பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி செவ்வாய் வலிமை கொண்டிருந்தார். இப்போ எட்டாம் இடத்துல கேதுவோட பயணிக்கும் காலகட்டத்தில் ஒரு சின்ன தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9ஆம் இடம், அதுக்கப்புறம் 9ஆம் புதனோட தொடர்பு. இப்போ எல்லாமே இந்த மாதிரியே வந்துட்டு இருக்கும்போது ஜானியர்னா முளம் சேர்க்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நல்லாயிருக்கும், ஒரு சப்ஜெக்டில் இதாக இருந்தது. சப்ஜெக்ட் அந்த இது பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னங்க ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நல்லா இருக்குது, இன்னொரு சப்ஜெக்ட் படிக்கல. இப்போ எல்லாமே படிக்கலைன்னா ஸ்கூல் செட் ஆகலை, இல்லை பையன் மைண்ட் செட் படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஒரு சப்ஜெக்ட் படிக்க அங்கே டீச்சர் பார்த்தாலும் நல்லா இருப்பான், ஃப்ரெண்டியாக தான் பேசுகிறாங்க. அப்போ இவங்களுக்கு இந்த கான்சன்ட்ரேஷன் டைலூட் ஆகிற நேரம். இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும்.
ஒவ்வொரு சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்டதும் பார்க்க ஆரம்பிக்கணும். எது பிடிக்குது பிடிக்கலன்னு விசாரிக்கணும். ஏன்னா இமோஷனல் ரீதியாக மாறுதல் உண்டு. இது அங்கே மட்டும் இல்லை, ஃபுட்லேயே வெளிப்படும். ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஒரு சில ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பாருங்களேன், அதிசயமாக இருக்கும். ரைட். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டு பேசும்போது ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. ராகு கேது பரிகாரம் நிறைய பேர்த்து நான் கொடுத்துருக்கேன். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட லக்னத்துக்கு 2இல் ராகும் 8இல் கேது இருக்கிறதால ராகு கேது பரிகாரங்கள் தேவை, அதை பார்த்துக்கங்க. சரி, இப்போ முக்கியமாக வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி புதன் நல்ல ஸ்தானத்தில் பயந்துட்டுருக்கார். 6இல் குரு இருந்து அடுத்த பணிநிலைக்கு போகிறார். வேலை சம்மந்தப்பட்டதில் சூப்பராக இருக்குங்க. அதாவது இந்த 3ஆம் இடத்துல வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சுப செய்திகள் சுப தகவல்கள் வீடு தேடி வருகிறது. இந்த ப்ரொமோஷன் இருக்குமா இல்லையா, அப்ரைசல் என்ன ஆகும், வேலை அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா என்ன கிடைக்குமா, அதில் குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டதெல்லாம் சார் ட்ரான்ஸ்ஃபர் வேறு பக்கம் போட்டாங்க, திருப்பி எங்களுக்கு வருமா, வரதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருக்கும். உண்மையாகவே ஒரு சின்ன பரிகாரம் பண்ணணும். ஏன்னா வக்ரம் பெற்று வருகிற காலத்து ஜாதகம் பார்த்துட்டு என்னென்ன சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணணும் டக்குன்னு நடந்துடும். அப்போ இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்டது, மனசுக்கு பிடிச்ச தொழில் அமைக்கக்கூடியது, எழுத்து தேர்வில் வெற்றி பெறுறது, கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். அதில் காவல்துறை சம்மந்தப்பட்ட போலீஸ், இராணுவம் இந்த துறையில் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு, கம்ப்யூட்டேஷனல் துறை, கம்ப்யூட்டர் பண்ணவங்க தான் கம்ப்யூட்டர், மீடியா, அதுக்கப்புறம் சினிமா சம்மந்தப்பட்டது, சீரியல் சம்மந்தப்பட்டது, யூடியூபர் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு அப்படியே ஒரு லைஃப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஜெகஜோதியான சில 138 நாளில். ஏன்னா அத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிங்க இப்போ எப்படி வந்து நிற்கும்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒன்றா வருது. எதை சூஸ் பண்ணுறது? ஒன்றும் வராமல் இருந்து கெடுத்தது வேறு. அங்கேயும் கூப்பிட்றாங்க, இங்கேயும் கூப்பிட்றாங்க. ஒரே நாள் 2 மீட்டிங், ஒரே நாள் இங்கேயும் கூப்பிடுவாங்க அங்கேயும் கூப்பிடுவாங்க. அப்போ அது எப்படி டீல் பண்ணணும் கொஞ்சம் பார்த்து கிளவராக டீல் பண்ண வேண்டிய காலகட்டங்கள், வாய்ப்புகள் வரும். இந்த வாய்ப்பை பிரகாசமாக பயன்படுத்திக்காங்க. சரி, பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் தவிர்க்க மட்டும். 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், அங்கே சூரியன் வீடு, அங்கே கேது பகவான் இருக்கார். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டிய காலகட்டங்கள், அவசரப்பட்டு பேச வேண்டிய கருத்துக்கள் இல்லை. இந்த கொஞ்சம் சில காலம் தவிர்த்தரலாம். நான் ஃபஸ்ட்டு காம்ப்ரமைஸுக்கு தான் நான் இந்த ராசிக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், காம்ப்ரமைஸு. ஏதோ சின்ன ஒரு வம்பு வழக்குகள் ஒரு சிலருக்கு இப்போ அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தப்பட்டது, ஒரு பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தம் காம்ப்ரமைஸ் பேசுவது தான் சரியான காலகட்டம். ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸுக்கு ரொம்ப வளர்ச்சியான காலகட்டம். பிஸ்னஸில் ப்ராஃபிட்டை பார்க்க வேண்டிய காலகட்டங்கள். பொதுவாக இந்த ராசி பற்றி ரொம்ப கால்குலேட்டிவாக பண்ணணும். இந்த மகர ராசிக்கு ஒரு தன்மையே உண்டுங்க. பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணிடும். ஃபஸ்ட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ யோசிக்கும், எடுத்தவன் ஜெயிச்சிடும். பொதுவாக இவங்களுக்கு ஒரு லாயர் மனப்பான்மை, ஒரு அது இவங்களுக்கே பேச்சு இரண்டாம் சனி நீதிபதி ஸ்தானாதிபதி மாதிரி, 10ஆம் அதிபதி தராசு வேறு இருக்கா. பொதுவாகவே இவங்களுக்கு கால்குலேட்டிவாக பண்ணுவாங்க.
இவங்களுக்கு பிஸ்னஸ் செட் ஆகும், மீடியா சம்மந்தப்பட்டது செட் ஆகும். இவங்க பண்ணுற தொழிலில் பார்த்திங்கன்னா எப்பவுமே வெரி கால்குலேட்டிவாக இருப்பாங்க, பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல லாபம் விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்து இன்னொரு இதில் சம்பாதிப்பாங்க. அப்போ கிளைண்ட்டை கவருவதில் இவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. தக்க வைக்கும் திறன்கள் ரொம்ப யோகமாக இருக்கும். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்கிறது. பிஸ்னஸில் வேகப்படுத்தலாம். நம்பர் ஆஃப் கிளைண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. பப்ளிசிட்டி கொடுக்க வேண்டிய நேரம். குலதெய்வ கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வர வேண்டியது இருக்குது. குழந்தைகள் பேரில் வைக்க நிறைய பேர் குழந்தை பேர் குலதெய்வ பேரில் வச்சுக்கோங்க. குலதெய்வ படம்லாம் வைக்க சொல்லுவேன். இந்த ராசியோட பொது தத்துவங்கள். இப்போ தான் உறவு முறைகள்லாம் புதுப்பிக்கும். நிறைய நம்பர் ஆஃப் கிளைண்ட், அது பெண்கள் கஸ்டமர்லாம் இப்போ அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட டீலிங் நல்லாயிருக்கும். மகர ராசிக்கு ஆன்லைன் சம்மந்தப்பட்டதில் டீலிங் சம்மந்தப்பட்டு இப்போ காலகட்டத்தில் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு வசதியான நல்ல காலகட்டங்கள். ஹெல்த் வைஸ் அதை பேசுவோம். பொதுவாக இந்த நாள் சில காலம் வந்து அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இந்த கால் சம்மந்தப்பட்டது, இந்த ராசிக்கு கண்ணும் பல்லு என்னன்னே தெரில, மாறி மாறி வந்துட்டுருக்கு. கண் தொந்தரவு, பல் தொந்தரவு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபைல்ஸ் மாதிரி அப்டமன் ப்ராப்ளம். ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ், ஒரு சில அப்டமன், கிட்னி ஸ்டோன், என்னமோ மாறி மாறி வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்னா உடல் வெப்பம் அதிகரித்தல், தண்ணீர் லெவல் குடிக்கிறது, இதுதான் ஃபஸ்ட்டு. நான் இந்த ராசிக்கு பொதுவாகவே சொல்கிறேன், இரவு நேர உணவுகள் பார்த்து சாப்பிட்டுக்கங்க. ஹெவி ஃபுட்டு வேண்டாம் அந்த மாதிரி சொல்லக்கூடியது. நீங்கள் சொல்லும் சொல் கொஞ்சம் பார்த்து பேசிக்க வேண்டிய ரெண்டில் ராகு பகவான் இருக்கும்போது ஒரு சில ஃபுட் கிரேவிங்ஸாக இருக்கலாம், ஒரு சில அடிக்ஷன் மாதிரி வந்துடும். இதெல்லாம் டீல் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் பாருங்கள். இந்த நேரத்தில் மருத்துவம் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது சரியாகும். பொதுவாக நேரத்தில் டாக்டர் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். டாக்டராக இருக்கலாம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வெளிநாடு தொடர்புடைய தொழில் வர்த்தகங்கள் சூப்பராக இருக்குது. ஃபாரின் ட்ராவலிங் நல்லாயிருக்கு. இப்போ ஜாதக ரீதியாக பார்த்து ஒரு சிலருக்குலாம் நான் PR apply பண்ண சொல்லியிருந்தேன். அது பட் ஜாதகம் மற்ற அம்சங்களும் பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த மாதம் இந்த சூப்பரான வருடமாக இருக்குது. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.